Kavin real எஸ்டேட்லேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா Padur இல் ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது நம்ம பார்க்குறது வந்து ஒரு வேக்கண்ட் land தான் பார்க்க வந்திருக்கோம். நிறைய வீடுகள் இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு developed area. Main road access வந்து ரொம்ப கிட்ட உங்களுக்கு. 1 கிலோமீட்டரில் வந்து Padur ஜங்ஷனே வந்துடலாம். பக்கத்தில் பப்ளிக் ஸ்கூல், அதாவது ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து நல்லா நல்ல பங்களாஸ், அப்பார்ட்மெண்ட், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இது 2 பங்களாஸ் இந்த ஸ்ட்ரீட்டில் கட்டிருக்காங்க. இது நல்ல ஒரு பெரிய ஸ்ட்ரீட்டு. 30 to 40 அடி ரோடு வரும். மினிமம் 30 அடி. நல்ல பெரிய ரோடு இது. பக்கத்தில் பாருங்கள், நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஹை ரேசிங் பில்டிங்லேருந்து எல்லாமே இருக்குது. பக்கத்தில் இந்த ஸ்ட்ரீட் அப்படியே போய்ட்டு லெஃப்ட் திரும்பினீங்கன்னா Padur ஜங்ஷன். பக்கத்தில் கிளம்பாக்கம் ஹாஸ்பிட்டல், யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி இருக்குது, காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நல்ல ஒரு prime location நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கண்ட் land நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது நிறைய மண் அடித்து மேடு ஏற்றிருக்காங்க. இது பள்ளம் இருக்குது பாருங்கள். இந்த பள்ளமாக இருக்கிற ரோடை வந்து நல்லா ஹைட் ஏற்றி வச்சுருக்காங்க. அவங்க நல்லா ஹைட் ஏற்றிருக்காங்க. ப்ளஸ் உள்ளேயும் வந்து ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு உள்ளேயும் மண் அடிச்சிருக்காங்க. உள்ளே நம்ம போய் பார்க்கலாம். East facing property. இது வந்து ஆக்சுவலாக ஒரு 2 கிரவுண்டு land. இதில் ஒரு கிரவுண்டு மட்டும் சேல் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். 40 அடி ஃப்ரண்டேஜ், சாரி 30 அடி ஃப்ரண்டேஜ். 30 அடி ஃப்ரண்டேஜில் 80 அடி லென்த்து. 30க்கு 80 ஏதாவது கேட் வரைக்கும் வரும் உங்களுக்கு. 30 ஃபீட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. லென்த்து வந்து நல்ல லென்த்து. உள்ளே பாருங்கள், இப்போ இவங்க ஹைட் ஏற்றி பண்ணியிருக்காங்க, நல்லா மண் போட்டிருக்காங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மண் அடிக்க வேண்டியிருக்கும். நான் இறங்குறேன். கரெக்டாக பார்த்தோன்னா ஒரு முட்டி அளவுக்கு இருக்குது. உள்ளே இறங்கிட்டேன் நான். ரோடு பாருங்கள், அவர் போட்டிருக்க அந்த கேட்டோட ஹைட் வந்து பாருங்கள். இன்னும் நீங்கள் மண் அடிக்கலாம். ஸ்ட்ராங்காக தான் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. பில்லர்லாம் எழுப்பி மண்ணும் அவங்க அடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி மண் கொஞ்சம் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5லேருந்து ஒரு 8 லட்சம் வரைக்கும் காம்பவுண்டோட சேர்த்து பண்ணியிருக்காங்க. 10 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. 2 plot டாக அவங்க தனித்தனியாக வாங்கியிருக்காங்க. அதில் ஒரு plot மட்டும் இப்போ கொடுக்குறாங்க. 30க்கு 80ன்ற சைஸில் இருக்கிற இந்த plot வந்து கொடுக்குறாங்க. கேட் வரைக்கும் வரும். 30 into 80 CMDA approval property. East facing 30 feet ரோட்டில் இருக்குது. நிறைய வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. நல்ல ஒரு ப்ரைஸுக்கு வந்துருக்கு. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு. 3950 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். கிட்டத்தட்ட 94 லட்ச ரூபா வரும். நல்ல ஒரு ப்ரைஸு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா வாங்கி போட்டுட்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை எடுக்கலாம். நல்ல ஒரு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, மாடர்ன் லேஅவுட்டில் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறேன்னு வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.